வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் மதுரை தமிழ் மகள். கதை போட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு இன்றைக்கி நான் எடுத்திருக்க கதை தான் நீலகேசி. இந்த உங்களுக்கு வந்து மாயாஜாலம், மந்திர தந்திரம், இந்த பேய் கதைலாம் ரொம்ப பிடிக்கும்னா உங்களுக்கு நீலகேசியை கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா அது ஒரு கற்பனை கதை, ஒரு சமயம் சார்ந்த ஒரு நூல் தான் நீலகேசி. இதில் எப்படி பேயெல்லாம் வரும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த கதையோட ஆரம்பத்தில் சமுத்திரதரதன் அப்படின்ற ஒரு மன்னன் ஒரு அழகான நாட்டை ஆட்சி பண்ணிட்டு வருவான். அவனோட அரசவையில் இருக்கிற ஒரு மந்திரி தான் முனிச்சங்கன், நம்ம கதையோட ஹீரோ மாதிரி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவன் வந்து ஒரு சமண துறவி. அவனுக்கு இந்த பலியிடுறது, வேண்டுதல் அதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. அப்படி இருக்கும்போது அந்த ஊருக்கு 2 பேர் வருவாங்க. அவங்க எதுக்கு வருவாங்கன்னா, அந்த ஊர் கோயிலில் ஒரு நேர்த்திக்கடன் வச்சதுனாலையும் அது நடந்ததுனால அதை நிறைவேற்றணும் அப்படின்னு வந்திருப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு ஆடை பலியிடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. முனிச்சங்கனுக்கு தான் இதெல்லாம் பிடிக்காதுல்ல, அதனால் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு தடை போடுவான். ஆனால் அவங்க பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால, நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், ஆடை களிமண்ணில் செஞ்சு வெட்டிட்டீங்கன்னா பலி கொடுத்ததுக்கு பலி கொடுத்த மாதிரி ஆயிரும், நேர்த்திக்கடனும் முடிஞ்சிரும் அப்படின்னு அவன் சொல்லுவான். இது அவங்க 2 பேர்த்துக்கும் சரியாக பட ஆடை களிமண்ணில் செஞ்சு வெட்டிடுவாங்க. இப்போ தான் டேர்னிங் பாயிண்ட்டே வரும். அந்த ஊர் பேய்ங்கெல்லாம் என்ன பண்ணுன்னா, அந்த கோயிலுக்கு தான் வந்து சாப்பிடுங்க. அப்போ வந்து பார்க்கும்போது அன்றைக்கி எதுவுமே இல்லாதனால கோவப்பட்டு இது யாரால் நடந்திருக்கு அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது முனிச்சங்கன் அப்படின்னு ஞாபகம் வந்துடும். அவனை போய் பயமுறுத்தி பார்க்குங்க. ஆனால் முனிச்சங்கன் மசியவே மாட்டான். நம்மலாம் சின்ன பேய்ங்க போல், அதனால தான் இவன் பயப்பட மாட்றான். நம்ம எல்லாருக்கும் அந்த சுடுகாட்டிலலாம் ஒரு தெய்வம் இருக்கும், அதை போய் கூட்டிகிட்டு வந்தோம்னா பெரிய தெய்வமாக பார்த்து அவன் பயந்துருவான் அப்படின்னு அவங்க கூட்டிகிட்டு வந்த ஒரு தெய்வம் தான் நீலி. அதுவும் வந்து பயமுறுத்தி பார்க்கும். அப்போ வந்து அவன் ஒரு மயானத்தில் தியானம் பண்ணிகிட்டு இருப்பான். அப்போ தான் வந்து அந்த பேய்ங்கெல்லாம் பயமுறுத்தி பார்க்குங்க. ஆனால் முனிச்சங்கன் மசிகிற மாதிரியே தெரியாது. இதுக்கடுத்து என்னென்னலாம் நடக்கும் அப்படின்றத நான் பார்ட் 2 வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகிற கதை. நான் பார்த்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதனால் செகண்ட் பார்ட்டில் மிச்சத்தெல்லாம் பார்க்க.